ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். 23/8/2024 ஆவணி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்திதி காலை 10 மணி 40 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சமி திதியாகும். ரேவதி நட்சத்திரம் இரவு 7 மணி 55 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமாகும். சூலம் நாமயோகம் காலை 8 மணி 42 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கண்டம் நாமயோகமாகும். கௌளவ கரணம் இன்று. சித்தயோகம் அமிர்தயோகம் கூடிய நாள். நேத்திரம் 2 ஜீவன் அரை ஜீவன் 0 உள்ள நாள். விவாக சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு, யோகினி ஆகாயத்தில். பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி பெற, அதிக லாபம் பெற பூநீர் தேவைப்படுபவர்கள் உடனே எனது வாட்ஸ்அப்புக்குள் பதிவு செய்யுங்கள். வாய்ஸ் மெசேஜ் போடுங்கள். தேவைப்படுபவர்கள் மட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.